வணக்கம் மக்களே, நீங்க என்ன என்ன கேப்டன் பதவியில இருந்து தூக்குறது, நானே போறேன் அப்படின்னு rohit sharma எடுத்த முடிவு தான் இப்ப ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. ஆஸ்திரேலியா அணியை அரையிறுதியில அடிச்சு காலி பண்ணிட்டு இந்தியா ஃபைனல்ஸ்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அதோட நியூசிலாந்து அணிய வர ஒன்பதாம் தேதி ஃபைனல்ல மீட் பண்ண போறாங்க. ஆனா இந்த சாம்பியன்ஸ் டிராபி முடிஞ்ச உடனே rohit sharmaவை கேப்டன் பதவியில இருந்து தூக்க பிசிசிஐ முடிவெடுத்திருக்காங்களாம். அதோட கம்பீர் மற்றும் அகர்கர் ரெண்டு பேரும் அடுத்த கேப்டனா யார போடலாம் அப்படின்ற தீவிர டிஸ்கஷன்ல இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணி இறுதி போட்டியில பலம் வாய்ந்த நியூசிலாந்தை எதிர்கொள்றாங்க. இந்த போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை மதியானம் துபாயில நடக்க போகுது. இந்த போட்டி மழையால தடைப்பட்டா ரிசர்வ் டே மார்ச் பத்தாம் தேதி அன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா துபாயில இப்போ மழைக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற சூழல் தான் நிலவுது. இந்த தருணத்துல சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டிக்கு அப்புறம் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து rohit sharma ஓய்வு பெற இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. வர ஏப்ரல் மாதம் வந்தா rohit sharma முப்பத்தெட்டு வயசை நிறைவு செஞ்சிருவாரு. rohit sharma ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிரடியா ஆடி ரன் சேர்க்கிற உத்வேகத்துல விளையாடி வந்துட்டு இருக்காரு. ஆனா rohit sharmaவால பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. அதோட rohit sharmaவோட உடல் தகுதியும் அவருக்கு கை கொடுக்கல. இதன் காரணமா சாம்பியன்ஸ் டிராபி தொடர வென்று கொடுத்ததுக்கு அப்புறமா சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற rohit sharma முடிவெடுத்திருக்கதா தகவல் வெளியானுச்சு. இருந்தாலும் டெஸ்ட் போட்டிகளை தொடர்ந்து ஒரு வருஷம் வரைக்குமே rohit sharma விளையாடலாம். வெறும் ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ்க்காக rohit sharma விளையாடுவாரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதனால rohit sharma சாம்பியன்ஸ் டிராபி வென்றாலும் வெல்லாவிட்டாலும் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறது உறுதி அப்படின்ற தகவல் வெளியா இருந்துச்சு. ஏற்கனவே டி டுவெண்டி உலகக்கோப்பையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் rohit sharma, virat kohli, Jadeja இவங்க மூணு பேரும் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகள்ல இருந்து விளையாடுறத தவிர்த்தாங்க. இப்ப இதே மாதிரி ஒரு முடிவை தான் இவங்க மூணு பேரும் சாம்பியன்ஸ் டிராபிக்கு அப்புறமா எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. virat kohliக்கும் முப்பத்தாறு வயசு ஆகுது. ஆனா அவர் நல்ல உடல் தகுதியோட இருக்கிறதுனால அவரால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வரைக்குமே விளையாட முடியும் அப்படின்றது தெரியுது. பட் rohit sharma ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றா ஒரு சகாப்தம் இந்திய கிரிக்கெட்டுக்கு முடிவுக்கு வந்துரும் அப்படின்ற கவலை ரசிகர்கள் கிட்டே இருக்கு. ஆனா rohit sharmaவோட இந்த திடீர் முடிவுக்கு காரணமே பிசிசிஐ தான். ஏன்னா இந்திய அணியோட கேப்டன் rohit sharmaவை சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட இறுதி போட்டிக்கு அப்புறமா நீக்கிறது பத்தி பிசிசிஐ சில அதிரடி முடிவுகளை எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. rohit sharmaவுக்கு அடுத்த மாதம் முப்பத்தெட்டு வயசு ஆயிடும். அதுக்கப்புறமா அவர் தொடர்ந்து இந்திய அணிக்காக விளையாடுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். சமீபத்துல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி தோல்வி அடைஞ்சதை அடுத்து இந்திய ஒரு நாள் அணி மற்றும் டெஸ்ட் அணிக்கு அடுத்த கேப்டனை தேர்வு செய்வது பற்றி பயிற்சியாளர் gautham gambhir, தேர்வு குழு தலைவர் அஜித் அகர்கர் இவங்க ரெண்டு பேரும் பிசிசிஐ அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க.
ஒருவேளை சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணி கோப்பையை வென்றாலும் இதுல எந்த மாற்றமும் இருக்காதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை சாம்பியன்ஸ் டிராபில இந்திய அணி கோப்பையை வென்று அதுக்கப்புறமும் rohit sharma கேப்டனா தொடர விரும்பினா அப்போ இது பத்தி பிசிசிஐ நிர்வாகிகள் gautham gambhir மற்றும் அகர்கர் இவங்க எல்லாம் பேசி விவாதிப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் தகவல் வந்திருக்கு. ஆனா நீங்களே கூப்பிட்டு கொடுத்தாலோ எனக்கு கேப்டன் பதவி வேண்டாம், நான் ஓய்வு முடிவா அறிவிக்கிறது உறுதி அப்படின்னு தெளிவா பிசிசிஐ கிட்ட rohit sharma தெரிவிச்சிருக்காராம். இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.